Welcome to Success Together Academy. நான் உங்கள் ஷைலு. இன்னைக்கு கிளாஸ்ல சமத்துவம் பெறுதல்னா என்ன, அதுல என்னென்ன பாகுபாடுகள்லாம் இருக்கு, இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு என்னதான் தீர்வு அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். முதல்ல சமத்துவம்னா என்ன? சமத்துவம் அப்படின்றது ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் சமமான வாய்ப்புகளையும் வளங்களையும் வழங்குறது தாங்க. அதுல எந்த பாரபட்சமும் இல்லாம எல்லாருக்குமே சமமா பிரிச்சு அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அந்த வளத்தையும் வாய்ப்பையும் வழங்குறது தான் சமத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்ற இந்த சமூகத்துல பல்வேறு வகைகள் கொண்ட பல்வேறு சமூக குழுக்களை கொண்ட இந்த சமூகம் இருக்கு. நம்ம எல்லாருமே வேற்றுமையில ஒற்றுமை அப்படிங்கிறத நம்புறதுனாலதான் பல வேறுபாடுகளையும் கலைந்து மத்தவங்க கூட சகஜமா அமைதியா ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல பாரபட்சம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாரபட்சம் அப்படின்னா மத்தவங்கள பத்தி எதிர்மறையாவோ இல்ல ரொம்ப தாழ்வாவோ நடத்துற முறைதான் பாரபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்கள பத்தி தெரிஞ்சுக்காமலேயே அவங்கள பத்தி ஒரு தவறான முடிவு எடுக்கிறத கூட பாரபட்சம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பாரபட்சம் என்ற வார்த்தை முன்முடிவு அப்படிங்கிறத குறிக்குது. அப்ப பாரபட்சம் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது? முன்முடிவு. அப்ப முன்முடிவுனாலும் பாரபட்சம் அப்படின்னாலுமே ஒண்ணுதான். முன்முடிவு அப்படின்னா ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்காமலேயே ஒரு முடிவுக்கு வர்றதுதான் முன்முடிவா கருதப்படுது இல்லைங்களா? அவங்கள பத்தி என்ன ஏதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது, ஆனா அவங்கள பத்தின ஒரு தவறான கருத்தை நம்ம கொண்டு வந்துருவோம். அதுக்கு பேர் தான் முன்முடிவு, இல்லைன்னா வந்துட்டு பாரபட்சம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாரபட்சம் உருவாகிறதுக்கு என்னதான் காரணம், அதை பார்க்கலாம் வாங்க. பாரபட்சம் உருவாகிறதுக்கு நிறைய பொதுவான சமூக காரணிகள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா சமூகமயமாக்கல், ரெண்டாவது நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, மூன்றாவது பொருளாதார பயன்கள், நான்காவது சர்வாதிகார ஆளுமை, ஐந்தாவது இனமைய கொள்கை, ஆறாவது கட்டுப்பாடான குழு அமைப்பு, ஏழாவது சில முரண்பாடுகள். ஸோ இதெல்லாமே தான் வந்துட்டு இந்த பாரபட்சம் உருவாகிறதுக்கான முக்கியமான காரணிகளா கருதப்படுது. சரிங்களா? சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சமத்துவமின்மை அப்படிங்கிறது வந்துட்டு ஒருவர் மற்றொருவரை வந்துட்டு பாகுபாட்டுடன் நடத்துறது கூட சொல்லிக்கலாம். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு பாகுபாட்டோட நடத்துறதா சமத்துவமின்மை அப்படின்னு சொல்றாங்க. ஜாதி, அப்புறம் ஏற்றத்தாழ்வு, மத சமத்துவமின்மை, இன வேறுபாடு மற்றும் பாலின வேறுபாடு, இது எல்லாமே தாங்க பல ஏற்றத்தாழ்வுகளையும் பாகுபாடுகளுக்கும் வழிவகுக்குது.
ஸோ இதெல்லாம் இல்லைனாலே எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே நம்ம நாட்டுல இருக்காது, எந்த ஒரு பாகுபாடுமே நம்ம நாட்டுல இருக்காது. ஸோ மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்களை தான் பாகுபாடு அப்படின்னு கருதப்படுது. சாதி, மதம், பாலினம் இது எல்லாமே வச்சுதான் பார்க்கப்படும் பாகுபாடுகளை தான் சமத்துவமின்மை மற்றும் தீண்டாமை போன்றவைகளுக்கு முக்கியமான காரணிகளா பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது வெள்ளையா இருக்கிறவங்க கிட்ட இருந்து கருப்பா இருக்கிறவங்கள வேறுபாடா நடத்துவாங்க. நிறம், சாதி, பாலினம், மதம் இதனோட அடிப்படையில உரிமைகள், வாய்ப்புகள் மற்றும் சமத்துவ நிலை எல்லாமே வந்துட்டு மாறுபட்டு தாங்க இருக்கு. ஸோ இது எல்லாமே இது மாறுபட்டு இருக்கிறதுனால பாகுபாடுகளுக்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா இதை தெரிஞ்சுக்கோங்க. தென் ஆப்பிரிக்காவோட முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா 27 வருஷமா வந்துட்டு சிறை தண்டனை அனுபவிச்சிருக்கிறாருங்க. அந்த 27 வருஷம் சிறை தண்டனைக்கு அப்புறம் 1990ல தான் விடுதலையும் ஆயிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுல இருந்த இன நிற வெறிக்கு முடிவு கட்டினதா வந்துட்டு சொல்லப்படுறாங்க. இவரு தான் அந்த நாட்டோட அமைதிக்கும் மனித உரிமைக்கும் பல போராட்டங்களுக்கு வந்துட்டு முன்னோடியா திகழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு கருதப்படுது. சரிங்களா? அப்ப தென்னாப்பிரிக்காவுல வந்துட்டு அந்த சில விஷயங்களுக்கு வந்துட்டு யார் போராடி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நெல்சன் மண்டேலா அப்படிங்கிறவர் தான். ஸோ இப்ப நமக்கு பாகுபாடுகள்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதுல எவ்வளோ வகைகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சாதி பாகுபாடு, பாலின பாகுபாடு, மத பாகுபாடு, சமூக பொருளாதார சமத்துவமின்மை, சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு நீக்கிறதுக்கு என்னெல்லாம் தீர்வு, இந்திய அரசியலமைப்பு மற்றும் சமத்துவம், இது எல்லாமே தான் வந்துட்டு இந்த பாகுபாட்டுல இருக்கக்கூடிய பல வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் போன்ற அடிப்படை பாகுபாடுகளை எல்லாம் நம்ம வந்துட்டு காட்டவே கூடாது அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவின்படி 15(1) அப்படிங்கிறதுலயே வந்துட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல சாதி பாகுபாடுகள்னா என்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். இந்தியாவுல சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கு ரொம்பவுமே பெரிய முக்கிய காரணமா இருக்கிறதே இந்த சாதி முறைதான். சரிங்களா? வேத கால ஆரிய சமுதாயத்துல இருந்த வர்ண அமைப்புல இருந்து இந்த சாதி அப்படிங்கிற ஒரு முறை வந்துட்டு உருவாகி இருக்கு, கடைபிடிக்கவும் பட்டிருக்கு. இந்தியாவுல சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக பல பேர் வந்துட்டு போராடிட்டு தான் இருக்கிறாங்க, இப்பவும் போராடிட்டு தான் வர்றாங்க. இவங்களுக்கு எல்லாம் முன்னோடியா திகழ்ந்தவங்க யாருன்னு பாத்துட்டீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. So இவர் தான் ஜாதி முறைக்காக வந்துட்டு ரொம்பவுமே போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு. இவர் எதுக்காக வந்துட்டு அந்த போராட்டங்களை எல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரும் ஒரு சாதாரண தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் தான். சின்ன வயசுலயே இந்த சாதி பாகுபாட்டுனால ரொம்ப பெரிய பாதிப்புக்கு வந்துட்டு இவர் உள்ளாயிருக்கிறாரு. அனைத்து குடிமக்களுக்கும் இடையில சமத்துவத்தை வந்துட்டு உறுதிப்படுத்துற வகையில சாதி முறை அழிவுக்கு இவரு தான் வந்துட்டு ரொம்ப போராடினவர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்ப சாதி ஒடுக்குமுறைக்கு போராடினவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் BR Ambedkar அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலின பாகுபாடு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்ப சாதி பாகுபாடுன்னா தெரிஞ்சிருச்சு. ஸோ சாதி இதுல வந்துட்டு பெரிய உயர்ந்த ஜாதி, கீழ் ஜாதி இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருந்துட்டு வந்துச்சு. ஸோ அதை தான் நம்ம சாதி பாகுபாடு அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்ப இரண்டாவது வகையா வந்துட்டு பாலின பாகுபாடு அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஸோ பாலின பாகுபாடு அப்படிங்கிறது வந்துட்டு பாலினம்னாலே ஆணும் பெண்ணும் தானே. ஸோ இங்கேயும் அதே தான், ஆண்கள் மற்றும் பெண்கள் இவங்களுக்கு இடையில இருக்கிற உடல் நலம், கல்வி, பொருளாதாரம் மற்றும் அரசியல் சமத்துவமின்மை போன்றவை எல்லாம் தான் வந்துட்டு இந்த பாலின பாகுபாட்டை குறிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ஒரு பெண் பிள்ளை பள்ளி பருவத்தை முடிச்ச உடனே அந்த பொண்ணுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ ஆனாலுமே கூட அவங்களுக்கு விரும்பின வாழ்க்கையை வந்துட்டு அவங்கனால தேர்ந்தெடுக்கிறதுக்கு முடியறதில்ல. அதுக்கு வந்துட்டு சமூகம் அனுமதிக்கிறதும் கிடையாது. ஸோ சின்ன வயசுலயே திருமணத்துக்காக தள்ளப்படுறாங்க இந்த பெண் பிள்ளைகள். இன்னும் சில குடும்பங்கள்ல நவீன ஆடை அணிகலன்களை கூட சில பெண்கள் வந்துட்டு போடுறது கிடையாதுங்க. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல இருக்கிறாங்க. முன்னாடியில வந்துட்டு அது ரொம்ப கட்டாயமா ஆக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா ஆண்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தடைகளும் இல்லை. எந்த ஆடைகள் வேணாலும் அவங்க போட்டுக்கலாம், எப்ப வேணாலும் வெளியில போலாம் வரலாம், எவ்வளவு வேணாலும் படிக்கலாம். ஸோ அவங்களுக்கான ஒரு சுதந்திரம் வந்துட்டு கிடைச்சது. ஆனா பெண்களுக்கு பல சுதந்திரங்கள் வந்துட்டு பறிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரியான வேறுபாடுகள் பாகுபாடுகளை தான் வந்துட்டு பாலின பாகுபாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாலின பாகுபாடுகள் வந்துட்டு முற்றிலுமே ஆண்களும் பெண்களும் சம்பந்தப்பட்ட பாகுபாடுகள் தான். அடுத்ததா மத பாகுபாடு. ஸோ மதம்னா வந்துட்டு உங்களுக்கே தெரியும், நிறைய மதங்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில வந்துட்டு ஒரு இதை வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப மத பாகுபாடுகள் அப்படிங்கிறது மதம் சார்ந்த நம்பிக்கையின் அடிப்படையில இருக்கிறது தான். ஒரு தனி நபர் மீதோ இல்ல குழுவினர் மீதோ சமத்துவம் இல்லாமல் நடத்துற ஒரு பாகுபாடு தாங்க இந்த மத பாகுபாடு. ஆயிரம் ஆயிரம் வருஷமா பல்வேறு மதம் கொண்ட மக்களுக்கிடையே பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம அரசாங்கம் எல்லாருக்குமே சமமா எல்லாமே வழங்கப்பட்டாலும் இன்னும் இந்த சாதி, மதம், இனம், மொழி இதனோட அடிப்படையில பல பாகுபாடுகள் வந்துட்டு கண்டுபிடிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டுதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை தான் வந்துட்டு மத பாகுபாடு அப்படின்னு நம்ம கருதப்படுது.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சமூக பொருளாதார சமத்துவமின்மை. சமூக பொருளாதாரத்துல பாத்தீங்கன்னா வளர்ச்சியோட பயன்கள் வந்து சமமா பரவுறது கிடையாது. அங்க குறைஞ்ச அளவுல தொழில் வளர்ச்சி இருக்கும், இல்ல குறைவான வேளாண் உற்பத்தி இருக்கும், இல்ல குறைவான மனித மேம்பாட்டு இது வந்துட்டு இருக்கும். இது எல்லாமே தான் குறைந்த வருவாய் மாவட்டங்களோட தொடர்புடையவை. அதே மாதிரி தான் கல்வி அறிவு குறைந்த விகிதம் இருக்கிற மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா குறைந்த பாலின விகிதத்துடன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு சமூக பொருளாதார சமத்துவமின்மையா கருதப்படுது. சரி, இந்த சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டை நீக்கிறதுக்கு என்னதான் தீர்வு? இது இருந்துகிட்டே தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல எல்லாருமே தரமான உடல் நலமும் மற்றும் கல்வி இது ரெண்டையுமே வந்துட்டு கிடைக்க செய்யணும். எல்லாருக்குமே இது கண்டிப்பா கிடைக்கணும். தரமான உடல் நலமும் கல்வியும் இது ரெண்டும் கிடைச்சாலே வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு சமத்துவமின்மை அண்ட் பாகுபாட்டை வந்துட்டு நீக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற பாலின பாரபட்சம் இருக்கு இல்லைங்களா, அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மூணாவது வந்துட்டு பாலின ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவதற்கு பொது வாழ்வு மற்றும் நிறுவனங்கள்ல பெண்களோட திறன்களை வந்துட்டு அதிகமா வெளிப்படுத்தணும். இப்ப இருக்கிறதுல பெண்கள் வந்துட்டு எல்லா விஷயத்துலயுமே வந்துட்டு முன்னேறிட்டு தான் இருக்கிறாங்க, கல்வியிலையும் சரி தொழிலையும் சரி. ஸோ அதை அவங்களோட திறன்களை நம்ம வந்துட்டு அதிகமா வெளிப்படுத்துறது மூலமா வந்துட்டு சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு வந்துட்டு கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம். நான்காவதா பாத்தீங்க அப்படின்னா மற்ற மதங்களை பத்தியும் கொஞ்சம் கூட நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ அது வெளிப்படையா நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமா மனநிலை வந்துட்டு ஒரு சரிசமமா ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் தான் உயர்ந்த மதத்துல இருக்கேன், நான் என்னோட கடவுள் தான் எல்லாம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம சமத்துவமா நம்ம வந்துட்டு மற்ற மதங்களை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாவதா பாத்தீங்கன்னா வகுப்பறையில குழுக்களா உட்கார்ந்துட்டு சாப்பிடுறத நம்ம ஊக்குவிக்கலாம். இது மூலமா ஜாதி, மதம், பாலினம் இது எல்லாமே வந்துட்டு நம்ம தவிர்த்துட்டு எந்த பாரபட்சமும் இல்லாம மாணவர்கள் எல்லாமே ஒன்னா ஒற்றுமையா இருப்பாங்க அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம வந்துட்டு சொல்லிக்கலாம். இது மூலமாவும் இந்த சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டை வந்துட்டு நம்ம நீக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவதா பாத்தீங்கன்னா பல தரப்பட்ட மக்களுக்கு இடையில ஒன்னா கூடி இருக்கிறது. ஸோ அவங்க ஏழையா இருக்கலாம், இல்ல பணக்காரங்களா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ எல்லா மக்களுக்கு இடையிலையும் ஒன்னா நம்ம கூடி இருக்கலாம், நம்மளால முடிஞ்சதை அவங்களுக்கு செய்யலாம். ஸோ ஏழாவதா பாத்தீங்க அப்படின்னா சட்டங்களை முறையா நடைமுறைப்படுத்துறதுங்க. சட்டமுறை இருக்குதான், ஆனா அதை முறையா நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஸோ இது எல்லாமே முறையா நடந்துச்சு அப்படின்னா இந்த சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டை வந்துட்டு நம்ம தவிர்த்திடலாம். ஸோ அதுக்கு இதுதான் தீர்வு. இந்த 7 விஷயத்த கொஞ்சம் நம்ம கடைபிடிச்சாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இப்போ எழுத்தறிவு விகிதம் வந்துட்டு 2011வது வருஷத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. கணக்கெடுப்பு படி எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கன்னியாகுமரியில வந்துட்டு 92.14% இருந்திருக்கு. சென்னையில 90.33% இருந்திருக்கு. தூத்துக்குடியில 86.52, நீலகிரியில 85.65, தருமபுரியில 64.71, அரியலூர்ல 71.99, விழுப்புரம்ல 72.08, கிருஷ்ணகிரியில 72.41 விகிதம். எழுத்தறிவு வந்துட்டு 2011வது வருஷத்துல ஒரு கணக்கெடுப்பு வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதுல இந்த சதவிகிதம் இந்த இந்த ஏரியாவில இருந்திருக்கு. இந்திய அரசியலமைப்பு மற்றும் சமத்துவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு அரசியலமைப்பு சட்டம் தான் ஒரு நாட்டோட நிர்வாகத்தை வழி நடத்துற விதிகள் மற்றும் விதிமுறைகளோட தொகுப்பா கருதப்படுது. இந்திய அரசியலமைப்பு 14வது பிரிவின்படி சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு 14வது பிரிவின்படி சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு பிரிவு 17வது பிரிவின்படி இந்தியாவுல தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. எந்த வகையிலும் தீண்டாமை பின்பற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு சட்டம் வந்துட்டு விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது 14வது பிரிவின்படி சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னும், 17வது பிரிவின்படி இந்தியாவுல தீண்டாமை ஒழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சட்டம் வந்துட்டு விதிக்கப்பட்டிருக்கு. இப்படி எவ்வளோ சட்டங்கள் இருந்தாலும் இன்னும் கூட நாடு முழுவதும் பல்வேறு வகையான பாகுபாடுகள் இருந்துகிட்டே தான் இருக்கு இல்லைங்களா? பெண்கள், விவசாயிகள், பழங்குடியினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூக வகுப்பினர் அப்படின்னு பல பேர் இன்னைக்கு இந்தியாவுல சமத்துவத்திற்காக போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்த கிளாஸ் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு சில சிறு குறிப்புகளை நான் சொல்றேன், அதை மறந்துடாதீங்க. முன்முடிவு அப்படின்னா இதை நம்ம பாரபட்சம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்படின்னா மத்தவங்களை பத்தின எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில கருதப்படுறது. மாறா கருத்து அப்படின்னா ஏதாவது ஒன்ன பத்தி தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறது இல்ல நம்ம அதை கருதப்படுது. பாகுபாடு அப்படின்னா மக்கள் மீது ஏற்படுத்துற ஒரு தவறான செயல். இதுல நிறம், இனம் மற்றும் சாதி அப்படின்னு எல்லாமே அடங்கியிருக்கு. பாலின பாகுபாடு அப்படின்னா ஆண்களும் பெண்களுக்கும் இடையே நடத்துற எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள். இன்னைக்கு பார்த்த சமத்துவம் அப்படின்ற கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு வேற ஒரு டாபிக்ல உங்களை வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.